ஆள் இல்லை. மரியாதை கரெக்டாக வெளியில் போனாலும் நான் கூப்பிட்றேன்.
அதுல ஒரு அஞ்சு பத்து ரூபா ஹரிசன் ஒரு ஒண்ணு, விஜய் சால்ட்ல ஒரு ஒண்ணு.
அஞ்சு ரூபா லட்சுமி மேரி ஒன்று.
என்ன மாரி என்ன மாரி ஏதோ பேர் சொன்னீங்களே.
மேரி மேரி அது ஏதோ ஒரு மேரி.
ரெண்டா வேற ரவுண்டு கிரீம்ல வந்துட்டு ஒரு மூணு
ரெண்டு ரவுண்ட் கிலோ மூணு. சரஸ்வதி
தொண்ணூறு ரூபாய்.
கொண்டாட எட்டு பேரும் அப்புறம் யாரும் பேசுங்க.
ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபா.
அவன் இங்கேயுமே இல்லை. சரி, இதெல்லாம் நாளைக்கு விட்டு கொடுத்தாங்க.
ஆஹா ஆஹா அதுல ஒண்ணு போட்டாச்சு
அது மூணு போயிட்டு இருந்தாங்க. காசு பாடு போட்டு வச்சு போட்டு மூணு போட்டு வைங்க.
போட்டாச்சு அதுல ஒண்ணு.
காசு நாளைக்கு நான் எடுக்கலாம். ஏற்கனவே மூணு கம்மியாக இருக்குது.
எல்லாம் ஒரே ரேட்டா?
காசு
எல்லாம் ஒரே ரேட்டா?
இது லெவன்.
அஞ்சு ரூபாய் தருகான் வைத்து. இதெல்லாம் நிறைய இருக்குது, வாங்கிக்க.
எல்லாரும் ஒன்னாണ് പറഞ്ഞു.
அப்ப இதுல இதுல ஒரு மூணு வாங்க.
இது வாங்கிக்க, அந்த பக்கெட் எனக்கு.
അതെന്താ തന്നെയാണ്, അത് നൂറ് തന്നെയാണ്.
இது இது தொண்ணூறு.
ஏய், இந்த இது வாங்கிக்க, அந்த பக்கெட் எனக்கு.
இதுவும் தொண்ணூறு.
பக்கெட்டுக்கோசரம் நான் வாங்குற மாதிரி
அப்ப அது வேண்டாம்.
ஜல்லி வாங்குடி, இது வாங்கு. இதோட இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அது டப்பா நல்லா இல்லையே.
நீ டப்பாவை தான் பாக்குறீ, நீ டப்பா.
என்ன இருக்கு? ரெண்டு ரூபா ஜல்லி.
நான் உளுந்து ஃபர்ஸ்ட் எடுக்கிறேன்.
சூப்பர் மேரி ஸ்டோரில் எல்லாமே ரேட்டு ரொம்ப கம்மியாக கிடைக்கும் போல இருக்குது. மளிகை சாமான் இல்லை, பிஸ்கட் ஐட்டம், ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே ரொம்ப ரேட் கம்மி. ஏ என்ன இருக்கு? இது வாங்கிக்கியா, செம்மையா போகும்.
உளுந்தா வேணாம்.
எல்லா பொருளுமே இங்கே இருக்கு. எல்லா எல்லா பொருளுமே இருக்கு. மல்லித்தூள், அனைத்து பொடியுமே இங்கே இருக்குது. எல்லாமே ரேட்டு. கடை சாமானம் ஃபுல்லுமே இருக்குது. மேகி வரட்டும். இந்தா மேகி எல்லாம் இங்கே இருக்குது.
மேகி
என்ன இருக்குது? என்ன அரை கிலோவா? இதெல்லாம் எப்படி அவ தலையில வச்சு தூக்கிட்டு போவா? ம், தூக்கிட்டு போவா.
பெருசுதான்.
பார்க்கலாம், கலர் கலராக வச்சிருக்கு.
ஐநூ இரநூத்தம்பது கிராம்ல.
கால் கிலோ கேட்குறீங்களா? கால் கிலோ இருக்குது. கால் கிலோ தான். கம்பெனியில் அப்படிதாங்க எல்லாம் வருது.
இல்லையே, இது கால் கிலோல வருது இந்த மாதிரி.
ஏங்க பவானி விறகு கொண்டு வந்தா இறக்கிட்டு கிளம்புறேன். எங்க இருக்கிறீங்க? ஏனத்தை சம்பாதிக்கிற? ஆமா ஆமாப்பா ஆமா. என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
மேரி ஸ்டோரில் எல்லாமே ரேட்டு கம்மியாக கிடைக்கும். சூப்பராக இருக்குது. எல்லாமே பார்த்தோன்னா செமையாக இருக்குது. எல்லா விதமானது இப்போ இருக்குது பவானியில். சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கடையை வர.
இதானே கண்ணா?
நல்லா இருக்கு.
அக்கா, அந்த உளுந்து மட்டும் கேட்டு பாருங்கக்கா.